ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தா நம்ம நாட்டில் செலவினம் குறையும் சொல்வதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, பாராளுமன்றத்துக்கு தெரியாமலேயே ஒரு ஹை லெவல் கமிட்டி, அது ஒரு அறிக்கை, அதை விவாதிக்கிறதுக்கு ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு, எல்லா குழுவுமே இன்றைக்கு வந்து அந்த அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கிற மாதிரி குழு தான். காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த போதும் இந்த கோரிக்கை தேர்தல் ஆணையத்தால் முன்வைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போதும் அன்றைக்கும் நாடாளுமன்றத்தால் அமைச்சரவையால் நிறை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காலில் போட்டு தூக்கி மிதிக்கிற அரசாங்கமாக இன்றைக்கு Modi யினுடைய அரசாங்கம் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தேர்தல் வைக்காம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமோ, குறுக்கு வழியில என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வதற்கு இன்றைக்கு பாஜகவினுடைய ஆட்சி காத்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, நான் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே விவாத பொருளாகி இருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு புதிய சட்ட முன்வடிவை நம்முடைய மத்திய Modi அரசாங்கம் நாடாளுமன்றத்துக்கு முன்னால் முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டு விட்டால் நம்முடைய நாட்டிலே விலைவாசியை குறைக்க முடியும், நாட்டினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்த முடியும், அடிக்கடி தேர்தல் நடத்துவதால் ஏற்படுகிற நிர்வாக குழப்பத்தை எல்லாம் சரி செய்ய முடியும். அது மட்டுமல்ல, தேர்தலுக்காக ஆகக்கூடிய செலவினங்களையே குறைக்க முடியும் என்று சொல்லித்தான் இந்த மசோதாவை மத்திய பாஜக அரசு முன்மொழிந்திருக்கிறது. ஆகவே இது அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய இந்தியாவிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் இந்திய நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமை தான் வாக்குரிமை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை மாநில அரசுகளை மத்திய அரசுகளை தேர்வு செய்வதற்கான ஒரு அதிகாரத்தை மக்களுக்கு வழங்குகிற ஒரு அருமையான ஒரு அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் கட்டாயமாக நடத்தியாக வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இதற்கு மேல் மாநில அதிகாரங்களுக்கு உட்பட்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தல் ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள், சில மாநிலங்களிலே மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது, சில மாநிலங்களிலே ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது, இன்னும் சில மாநிலங்களிலே ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடக்கிறது. இவையெல்லாம் மாநில சட்டமன்றங்களுடைய வரம்புக்கு உட்பட்டு மாநில சட்டமன்றங்கள் தீர்மானிக்கிற அடிப்படையிலே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தீர் தேர்தல் நடத்தி கொள்ளலாம் என்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இன்னொரு பிரிவு சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் நம்முடைய மத்திய Modi அரசாங்கமோ இப்போது புதிய ஒரு சட்ட மசோதாவை முன்மொழிகிற போது இந்த மூன்று தேர்தல்களையும் ஒரே கட்டமாக நடத்த வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த அரசு விரும்புகிறது என்று சொல்லி நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்னாலேயே நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர Modi அவர்கள் கடந்த ஆண்டு சுதந்திர தின உரை நிகழ்த்துகிற போதே அவர் சொல்லிட்டார், நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு மசோதாவை கொண்டு வர இருக்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த நடவடிக்கையை இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றிவிட்டால் இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் எங்கேயோ போயிடும். அடிக்கடி தேர்தலை சந்திக்க வேண்டியதில்லை, நிர்வாக குழப்பம் ஏற்படாது, நம்முடைய நாட்டிலே தேர்தலுக்காக செல செய்யக்கூடிய செலவினங்களை எல்லாம் நாம் குறைக்க முடியும் என்று நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்னாலேயே கடந்த சுதந்திர தின உரையின் போதே நம்முடைய மரியாதைக்குரிய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் சுதந்திர தின உரையிலேயே தெரிவித்து விட்டார். அவர் தெரிவித்த பிறகுதான் மத்திய அமைச்சரவையே கூடுகிறது. மத்திய அமைச்சரவை கூடி இந்த அமைச்சரவை என்ன முடிவெடுக்கிறது என்று சொன்னால், நாடாளுமன்றத்துக்கு முன்னால் இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்கு முன்னால் புதிய ஒரு உயர்மட்ட குழு ஒன்றை உருவாக்கலாம். அந்த உயர்மட்ட குழுவிற்கு முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அதற்கு தலைமை ஏற்கலாம். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் அதனுடைய ஒரு உறுப்பினராக இருக்கலாம். இந்தியாவினுடைய முன்னாள் செக்ரட்டரி ஜெனரல் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் அதற்குள்ளே இருக்கலாம். இந்தியாவினுடைய முன்னாள் விஜிலன்ஸ் கமிஷனராக இருக்கக்கூடிய ஒருவர் இருக்கலாம் என்று சொல்லி பதினோரு நபர்கள் கொண்ட பட்டியலை இறுதிப்படுத்தி இந்திய அமைச்சரவை சொல்கிறது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நாட்டு மக்கள் விரும்புகிறார்களா விரும்பவில்லையா என்று கருத்தாய்வு நடத்துவதற்காக இந்த உயர்மட்ட குழு அமைக்கப்படுகிறது. இதற்கு நம்முடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையேற்கப் போகிறார் என்று அறிவிச்சு முடிச்சிட்டாங்க. ஆகவே நம்முடைய இந்த ஜனாதிபதி அவர்கள் நம்முடைய இந்திய இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்துக்கு தெரியாமல், இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு தெரியாமல், இந்தியாவினுடைய பிரதமர் இன்னைக்கு வந்து சுதந்திர தின உரையிலே பேசுகிறார், ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர போறேன்னு. பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை கூடி அமைச்சரவை ஒரு உயர்மட்ட குழு ஒன்றை அறிவி அறிவிக்கிறது.
அதை அந்த உயர்மட்ட குழுவில் யாரெல்லாம் இடம்பெற முடியும் என்பதையும் அந்த உயர் அந்த அந்த குழுவே அதை தேர்வு செய்கிறது. இதையெல்லாமே நாடாளுமன்றத்துக்கு தெரியாமலேயே நடக்கிறது. இந்த உயர்மட்ட குழு கூடி அறிக்கை கொடுத்த பிறகு இந்த அறிக்கையின் அடிப்படையிலே நம்முடைய நம்முடைய நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த மசோதாவை, சட்ட மசோதாவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே முன்மொழிகிறார். இதுதான் நம்முடைய இந்த சட்ட மசோதா முன்மொழியப்பட்ட விதம். ஒரு நாடாளுமன்றத்தையே புறக்கணித்து விட்டு நாடாளுமன்றம் என்ன கருதுகிறது என்பதை பற்றியே பேசாமல், ஏனென்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் ஏற்கனவே இந்திய நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலாகட்டும், அதற்கு பிறகு நடைபெற்ற ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற இரண்டாவது பொது தேர்தலாகட்டும், அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற மூன்றாவது பொது தேர்தலாகட்டும், இந்த மூன்று பொது தேர்தல்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பாணியிலே தான் நடைபெற்றது. மாநிலங்களுக்கு தேர்தல், மத்திய தேர்தல் நடைபெற்ற போது, மத்திய அரசுக்கான தேர்தல் நடைபெற்ற போது மாநிலங்களுக்கான தேர்தலும் இந்த மூன்று முறையும் நடைபெற்றிருக்கிறது. அதன் பிறகு இதே அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழிமுறையை பின்பற்றித்தான் முதன் முதலாக ஆந்திர பிரதேச மாநிலம் பிரிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கே ஆந்திர பிரதேசத்திலே தேர்வு செய்யப்படக்கூடிய அரசாங்கத்தை கலைத்துவிட்டு இரண்டு அங்கே ஆந்திர விசால ஆந்திரா என்று ஆந்திர பிரதேச மாநிலம் உருவான போது முதன் முதலாக அங்கே தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்தலில் அந்த அரசாங்கம் கலைக்கப்பட்டு ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. அதற்கப்புறம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவு பயன்படுத்தி நம்முடைய கேரள மாநிலத்தினுடைய அரசாங்கத்தை இ எம் எஸ் நம்பூதிரிப்பாட் தலைமையிலான அந்த அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை எல்லாம் அரசுரிமை ஆக்குவதற்கான சட்ட மசோதாவை சட்டமன்றத்திலே கொண்டு வந்தார்கள் என்பதற்காக, நிலச்சீர்திருத்த சட்டத்தை அமுலாக்கப் போகிறோம் என்ற அறிவிப்பை சட்டமன்றத்தில் செய்தோம் என்ற காரணத்திற்காக அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அரசாங்கத்தால் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற சட்டப்பிரிவை பயன்படுத்தி முதலில் பலியிடப்பட்ட அரசாங்கம் இ எம் எஸ் நம்பூதிரிப்பாட் தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கேரள மாநிலத்தினுடைய அரசாங்கம் அன்றைக்கு கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே கேரள மாநிலத்தினுடைய அரசாங்கம் கலைக்கப்பட்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே ஒரிசா மாநிலத்தினுடைய அரசாங்கம் கலைக்கப்பட்டது. இதையெல்லாம் இந்த மாநில அரசுகள் கலைக்கப்பட்ட பிறகு, எப்போதெல்லாம் கலைக்கப்பட்டதோ கலைக்கப்பட்டதுக்கு பிறகு தேர்தல் நடத்தி அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் கழித்து அந்த மாநில தேர்தல்கள் நடைபெறுகிற நடைபெறுகிற ஒரு நடைமுறை உருவானது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடத்த வேண்டிய மக்களவை தேர்தலை அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மக்களவையவே கலைச்சிட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டே மக்களவைக்கான தேர்தல் நடத்தினாங்க.
இவ்வாறு தேர்தல் கலைக்கப்பட்டு நடத்தியது பிறகுதான் இந்த நடைமுறை மாறியது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய அரசுக்கான தேர்தலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில அரசுகள் எப்போதெல்லாம் கலைக்கப்படுகிறதோ, எப்போதெல்லாம் ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு மாநில அரசு இருக்கிறதோ அப்போதெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மாறி மாறி தேர்தல் நடைபெறுவது நடைமுறையாக இருக்கிறது. அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்கள் அந்தந்த மாநிலத்திலே ஒரு வடிவத்திலே நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அது ராஜீவ் நம்முடைய மேற்கு வங்காள மாநிலத்திலே தான் நம்முடைய இந்தியாவிற்கே முன்னுதாரணமான ஒரு மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பு, கிராம சபை என்கிற மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கிற அமைப்பை உருவாக்கியவர்கள் கம்யூனிஸ்டுகள். இன்றைக்கு மேற்கு வங்காளத்திலே உருவாக்கப்பட்ட அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம், கேரள மாநிலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கூடிய நகர்ப்புறத்திலும் இன்றைக்கு வார்டு சபை என்று இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. நகர்ப்புறத்திலும் கூட வார்டு சபை, மக்களிடமிருந்து திட்டத்தை உருவாக்குகிறோம் என்ற அந்த நடைமுறையை உருவாக்கி காட்டியவர்கள் மேற்கு வங்காளத்திலும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள். ஆக உள்ளாட்சி அமைப்புகள் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை இந்திய நாடு முழுவதுக்கும் ஒரே காலத்திலே கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அரசாட்சி மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் இருந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகுதான் இந்திய நாடு முழுவதும் பஞ்சாயத்து ராஜ் சட்டம், நகர்பாலிகா சட்டம் என்பது உருவாக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இடைவெளிக்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகளுடைய தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் அன்னைக்கு இருந்த அரசாங்கத்துக்கு, காங்கிரஸ் அரசாங்கம் அன்னைக்கு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் அவர்கள் வந்து நான் இதை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை அமுலாக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கிறார்கள். அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அதை நிராகரித்து விட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவினுடைய அரசாங்கம் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய சட்ட ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த BJP அரசாங்கத்திற்கு, பா வாஜ்பாய் தலைமையிலான BJP அரசாங்கத்திற்கு நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆகவே ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த போதும் இந்த கோரிக்கை தேர்தல் ஆணையத்தால் முன்வைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போதும் அன்றைக்கும் நாடாளுமன்றத்தால் அமைச்சரவையால் நிறை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக நாடாளுமன்றத்தை கூட்டி இதை பற்றி விவாதிக்கிறதுக்கு பதிலாக குறுக்கு வழியா உயர்மட்ட குழுன்னு ஒன்று உருவாக்கி அந்த உயர்மட்ட குழு ஊர் பூரா கருத்து கேட்க அனுப்பிச்சுட்டு அந்த உயர்மட்ட குழுவில் இந்தியாவினுடைய எண்பது சதவீதமான மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள், ஆகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றலாம் என்று முன்மொழிகிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காலில் போட்டு தூக்கி மிதிக்கிற அரசாங்கமாக இன்றைக்கு Modi யினுடைய அரசாங்கம் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த இந்த தே இந்த நடைமுறை இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள வந்த உடனேயே நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் இதை துவக்க நிலையிலே எதிர்ப்பது என்று மறுக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய இந்த சட்ட மசோதாக்கள் வருகிற போது துவக்க நிலையிலே எதிர்ப்பது என்று முடிவெடுக்கிறார்கள். ஆகவே இதில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்து கேட்கறதுக்கு அங்க நாடாளுமன்றத்துக்குள்ள புதிய நாடாளுமன்ற கூட்டத்து கட்டடத்துக்குள்ள முதல் முறையா வாக்குப்பதிவு நடைபெற்றுச்சு. இந்த மசோதாவை எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்று கருத்து கேட்பதற்கான ஒரு திடீர் வாக்கெடுப்பு. திடீர் வாக்கெடுப்பு நடக்கிற போது அந்த மெஷின்ல இப்ப புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ்ல தான் ஓட்டு போடணும். இதுக்கு முன்னால ஓட்டு அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் முறையில் நம்ம ஓட்டு போட்டது கிடையாது. புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள இந்த ஓட்டுப்பதிவு நடத்துவதற்கு இந்த ப்ராசஸ் செய்வதற்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. எல்லா நாடாளுமன்ற உறுப்பினரையும் உட்கார வச்சு இந்த டிவைஸை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு செக்ரட்டரி ஜெனரல் அவர்கள் விளக்கம் சொல்லி, அதுக்கு இந்த விளக்கமெல்லாம் சொன்ன பிறகு எல்லாரும் பட்டன் அமுத்துங்க என்று சொன்ன பிறகு ஆம் என்பவர்கள் எஸ்ங்கிற பட்டனை அமுத்துங்க, இல்லை என்பவர்கள் நோ என்ற பட்டனை அமுத்துங்க, இல்லை நாங்கள் நடுநிலை வைக்கிறோம்னு சொல்றவங்க அப்ஸ்டைன் என்ற பட்டனை அமுத்துங்க. அமுத்துற போது ரெண்டு பட்டனை சேர்த்து அமுத்தணும், வேற இன்னொரு பட்டனை காமிச்சு ரெண்டு பட்டனை சேர்த்து அமுத்தணும். இப்படிலாம் சொன்ன பிறகு எல்லாரும் அமுத்தி முடிச்சுட்டு பார்த்தா நூறு ஓட்டுகள் பதிவாகலை. என்னன்னு பார்த்தா நூறு மிஷின் வேலை செய்யலை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அந்த அந்த மசோதாவை கண இது எடுத்துக்கொள்ளலாமா என்று நடைபெறுகிற தேர்தலையே ஒரே கட்டமாக இந்த அரசாங்கத்தால் நடத்த முடியல. என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்கும் திரும்ப பேலட் சீட்டு, யாருக்கெல்லாம் மிஷின் வேலை செய்யலையோ வேலை செய்யாத ஆளுக்கு போனால் ஆளுக்கு ஒரு பேலட் சீட்டை கொடுத்து நீங்களாம் கையால் வாக்களிங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து ஆதரவு வந்துருச்சு, ஆகவே இந்த மசோதாவை நீங்கள் வந்து க விவாதத்துக்கு எடுத்துக்கலாம், இதை வந்து கூட்டு பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பலாம்னு சொல்லி அந்த நாடாளுமன்றத்தில் முடிவெடுக்கப்பட்டது. கூட்டு பாராளுமன்ற குழு இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் கூட்டு பாராளுமன்ற குழுவும் சபாநாயகர் தான் அம அமைச்சாலும் கூட இதை எந்தெந்த கட்சிகள் ஆதரிக்கிறதோ அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் அதிகமாக வர்ற மாதிரி அந்த கூட்டு நாடாளுமன்ற குழுங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே உயர்மட்ட குழு என்ன செஞ்சிச்சு? இந்த உயர்மட்ட குழு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயர்மட்ட குழு வந்து நூத்தி தொண்ணூ நூத்தி தொண்ணூத்தோரு நாட்கள் பணியாற்றி பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தாறு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்துருக்கு. பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தாறு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்தா அதை யார் படிக்கிறது? இந்த கூட்டு பாராளுமன்ற குழு உறுப்பினர்களுக்கு போனால் இதை கொடுக்குறாங்க. முதல் கூட்டம் நடைபெறுது டெல்லியில். முதல் கூட்டம் நடைபெறுகிற போது கூட்டு பாராளுமன்ற குழுவுக்கு எல்லாருக்குமே சூட்கேஸ் வழங்கினார்கள்னு செய்தி வந்துச்சு. கூட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் சூட்கேஸ் வழங்கினாங்கன்னா பதினெட்டாயிரம் பக்கத்தை வேற என்ன என்ன செய்ய முடியும்? பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தாறு பக்கத்தை பெரிய ட்ராலி பேக்கில் போட்டு எல்லா கூட்டு பாராளுமன்ற குழு உறுப்பினருக்கு கொடுத்தாங்க. நம்ம தலைவர் ராதாகிருஷ்ணன் அதில் இருக்கார். அவருக்கு நீங்கள் சூட்கேஸ் வாங்கிட்டீங்களான்னு நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். வந்துருச்சு, தள்ளவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு பக்கம் கொண்ட அறிக்கையாக இருக்குன்னு சொல்லி இதையெல்லாம் கொண்டு இது யாராவது படிக்க முடியுமா? யதார்த்தமாக பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு பக்கத்தினுடைய அறிக்கையை யாராவது படிக்க முடியுமா? ஒரு மனிதன் சாதாரணமாக அதை படிச்சுட்டு கருத்தெல்லாம் சொல்ல முடியுமா? பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு பக்க அறிக்கையை படிச்சுட்டு இந்த குழு விவாதிக்க போகுது. இந்த குழு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் திரும்ப நாடாளுமன்றத்தில் விவாதிக்க போகிறோம். அப்புறம் இந்த சட்டம் உருவாக போகுது. எப்படி இருக்கு பாருங்க நம்முடைய நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, பாராளுமன்றத்துக்கு தெரியாமலேயே ஒரு ஹை லெவல் கமிட்டி, அது ஒரு அறிக்கை, அதை விவாதிக்கிறதுக்கு ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு, எல்லா குழுவுமே இன்றைக்கு வந்து அந்த அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கிற மாதிரி குழு தான். இதெல்லாம் என் கூட கொடுமை என்னன்னா, நாடாளுமன்றத்துக்குள்ள அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணணும்னு சொன்னா மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருக்கணும். இந்த தேசிய இந்த இந்த அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னா நம்ம நீங்க வந்து நம்முடைய மக்களவையினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு, அதுல மூன்றில் இரண்டு பங்குன்னா முன்னூத்தி அறுபத்தி நாலு ஓட்டு கிடைக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எல்லா கட்சியும், அதுலையும் கூட சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழுமையான ஓட்டு கிடைச்சா கூட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு தான் கிடைக்க முடியும். இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு கிடைத்தால் இந்த மசோதா கட்டாயமா நிறைவேறாது, சட்டமாக மாறாது. அதே மாதிரி ராஜ்யசபால இருநூத்தி நாற்பத்தஞ்சுல நூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு கிடைக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நூத்தி பன்னெண்டு ஓட்டுகள் தான் அவங்க இப்போதைக்கு வாங்க முடியும். ஆகவே இந்த சட்டம் நீங்க கூட்டு பாராளுமன்ற குழுவால் விவாதிக்கப்பட்டாலும் கூட நாடாளுமன்றத்துக்கு முன்னால் அது வந்து சமர்ப்பிக்கப்பட்டால் எந்த வகையிலும் தேசிய ஜனநாயக கொண்டு கூட்டணி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றம் அங்கீகரிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பே கிடையாது என்று தெரிந்தும் நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய அஜெண்டாவில் இவற்றை இடம்பெறச் செய்கிறார்கள் என்று சொன்னால், இதை கட்டாயமாக விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவங்க என்னன்னா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான நடவடிக்கை கட்டாயமாக எடுக்கிறார்கள். இதில் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல, ஒரு நாள் அந்த மசோதா விவாதத்துக்கு வந்து வாக்கெடுப்பு நடக்கிற போது அன்றைக்கு ஆஜராகி இருக்கக்கூடிய வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு இருந்தா போதும், இதை பயன்படுத்தி இந்த மசோதாவை ஜெயிக்க வைக்க முடியுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தா நம்ம நாட்டில் செலவினம் குறையும் சொல்வதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய வாக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இப்போ ஏன் நம்ம வந்து ஏழு கட்டமாக தான் நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடைபெற்றது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே காலத்தில் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இவிஎம் மெஷின் வாங்கணும், விவிபேட் மெஷின் வாங்கணும். இந்த மெஷின் வாங்குறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய் பணம் தேவைப்படும். ஆகவே பதினாறாயிரம் கோடி ரூபாயை அதை நீங்கள் வந்து மெஷின் வாங்கினாலும் கூட நீங்கள் அதெல்லாம் இயக்குவதற்கு எல்லா இடங்கள்லையும் வாக்குச்சாவடிகள் அமைத்து நீங்கள் வந்து எல்லா அதிகாரிகளையும் நீங்கள் ஈடுபடுத்தினா கூட ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்துவதுங்கிறது அவ்வளவு சாத்தியமான விஷயம் கிடையாது. நாற்பது லட்சம் ஊழியர்கள் வேண்டும் ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்தணும்னு சொன்னால். உள்ளாட்சி தேர்தலை தவிர்த்து விட்டு நான் சொல்கிறேன், இப்போ ரெண்டு கட்ட தேர்தல் தான் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் நூறு நாள் கழிச்சு தான் அந்த தேர்தல் நடத்த போகிறாங்களாம். ஆகவே இப்போ இந்த ரெண்டு கட்ட தேர்தல் நடத்துவதற்கே நாற்பது லட்சம் ஊழியர்கள் தேவை, பதினாறாயிரம் கோடி ரூபா பணம் மட்டும் வேணும் மிஷின் வாங்குறதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் தேர்தல் நடத்துறதுக்கு வேற. இந்தியாவில் என்ன தேர்தல் நடத்துவதில் என்ன செலவு பெருசாகி போச்சு? இந்தியாவில் ஒரு வாக்காளருக்கு ஒரு டாலர் செலவாகுது. ஒரு டாலர்னா தோராயமா நூறு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க, எண்பது ரூபாயிலும் தொண்ணூறு ரூபா, நூறு நூறு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. பாகிஸ்தான் நம்மளோட சின்ன நாடு, பக்கத்தில் இருக்கிற நாடு, ஒன்னே முக்கால் டாலர் செலவு பண்றாங்க ஒரு வாக்காளருக்கு தேர்தல் நடத்துவதற்கு ஒன்னே முக்கால் டாலர். நீங்க வந்து கென்யா நாட்டில் ஒரு வாக்காளருக்கு இருபத்தஞ்சு டாலர் செலவு பண்றாங்க ஒரு தேர்தல் நடத்துவதற்கு. ஆகவே நம்ம நாட்டு தேர்தல் ஒன்றும் இப்போ எக்ஸ்பென்சிவான தேர்தல், பெரிய செலவினத்தை உருவாக்கக்கூடிய தேர்தல் கிடையாது. இன்னொன்று, தேர்தல் என்பது நடத்த நடத்த வேண்டி இருக்கிறதுனால தான் இந்த அரசாங்கத்துக்கு பயம், மக்கள் மீது, மக்கள் சக்தி மீது பயம் உருவாகுது. நீங்க மிகப்பெரிய விவசாய போராட்டம் நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓராண்டு காலம் விவசாய போராட்டத்தின் மீது எந்த தலையீடும் செய்யாத இந்த அரசாங்கம் ஒரு ஐந்து மாநில தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அந்த விவசாயிகள் போராட்டத்தின் மீது பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் போட்டு நாங்கள் முன்வைத்த சட்டத்தையே வாபஸ் பெறுகிறோம் என்று சொல்லி நாடாளுமன்றத்தையும் கூட்டி வாபஸ் பெற வைத்தார்கள் என்று சொன்னால் அது அஞ்சு மாநில தேர்தலில் BJP படுதோல்வி அடையும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவங்க அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தார்கள். இல்லைன்னா ஒரு வருஷமா கண்டுக்கலையே. ஆகவே தேர்தல் என்று ஒன்று இருந்தால் தான் ஜனநாயக ரீதியில் மக்கள் வாக்களிக்கிற உரிமை இருந்தால்தான் அரசாங்கத்துக்கு பயம் வரும். சட்டம் கொண்டு வருவதற்கு, திட்டம் கொண்டு வருவதற்கு இதெல்லாம் பயம் வரும். எப்ப தேர்தல் வந்தாலும் சரி, இப்ப பாருங்க, இவ்வளவு தைரியமா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் BJP க்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வந்திருக்கு. ஏற்கனவே வெற்றி பெற்ற சீட்டில் நீங்க வந்து தொண்ணூத்தி மூணு சீட்டுகளை பாஜக இழந்திருக்கு. இவ்வளவு இழந்த பிறகும் இந்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு தைரியம் அவங்களுக்கு. ஆகவே அவங்களுக்கு ஆகவே நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகம் தலைக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் நடைமுறை என்ற ஒன்று இருந்தால்தான் நம்முடைய நாட்டிலே ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். மக்கள் சக்தி, மக்களுடைய உணர்வுகள், அதன் அது அதில் வந்து நிச்சயமாக ஆட்சியாளர்களை மாற்றுகிற அந்த உரிமை அதுதான் இன்றைக்கு வந்து கட்டுப்படுத்துகிற அதிகாரமாக இருக்குமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆகவே நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கிறார்கள். இன்றைக்கு டீலிமிட்டேஷன், இன்னைக்கு வந்து தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்துட்டான் மக்கள் தொகை அடிப்படையில். இது இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கெல்லாம் தொகுதி குறைய போகுது. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எட்டு தொகுதி குறைய போகுது, கேரளாவுக்கு குறைய போகுது, கர்நாடகாவுக்கு குறைய போகுது, பஞ்சாபுக்கு குறைய போகுது. எல்லாம் நீங்க வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்களில் தொகுதி உயரப்போகுது. ஏன்னா அவங்க வந்து மக்கள் தொகையை நாம் கட்டுப்படுத்திய அளவுக்கு அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. ஆகவே மக்கள் தொகையை மையமாக வைத்து தொகுதி மறுவரையறை செய்தால் தென் மாநில இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையும் என்ற நிலைமையும் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் வைக்காம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமோ, குறுக்கு வழியில என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வதற்கு இன்றைக்கு பாஜகவினுடைய ஆட்சி காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகட்டும், இன்றைக்கு எந்த தேர்தல் நடத்தினாலும் அவர்கள் சொல்லுகிற இந்த தொகுதி மறுவரையாக இருக்கட்டும், இவை எல்லாமே இன்னைக்கு RSS அஜெண்டாக்களை நிறைவேற்றுவதற்கான திட்டங்களை தவிர நம்முடைய இந்தியாவை பாதுகாப்பதற்காக, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான திட்டம் அல்ல என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்து இந்த கருத்தரங்கத்திலே பேசுவதற்கான வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.